சற்றுமுன் வெளியான தகவல். வங்கி லாக்கர் யூஸ் பண்றீங்களா? அப்போ இந்த செய்தி உங்களுக்கு தான். அதாவது வங்கி லாக்கரில் நீங்கள் வைத்திருக்கும் நகைகள் காணாமல் போனால் என்ன நடக்கும்? வங்கிகள் உங்களுக்கு பணம் கொடுக்குமா? எவ்வளவு பணம் கிடைக்கும்? அதாவது வங்கி லாக்கர் தொடர்பான விதிமுறைகள் குறித்து பெரும்பாலான மக்களுக்கு சரியான புரிவதில்லை. வங்கி லாக்கரை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு கூட இது பற்றிய சரியான விதிமுறைகள் பற்றி தெரியவில்லை. வங்கி லாக்கர் தொடர்பான விதிமுறைகளில் இந்திய ரிசர்வ் வங்கி சில மாற்றங்களை செய்துள்ளது. இதற்காக பெங்களூருவில் லாக்கரில் Dollars Colony State Bank of India வங்கி கிளையில் உள்ள லாக்கரில் இருந்து தன்னுடைய நகை உள்ளிட்ட பொருட்கள் காணாமல் போகிவிட்டதாக பெண் ஒருவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி மறுத்துள்ளது. தொலைந்து போனதாக கூறப்படும் அனைத்து பொருட்களும் போலீசார் சோதனை செய்தபோது கண்டுபிடிக்கப்பட்டதாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கூறியுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.